ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் சென்னா கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thank you. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்னா கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க செய்முறையை பார்க்கலாம். சோம்பு, பட்டை, பிரியாணி எல்லாம் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 கப் தேங்காய் துருவல், 1 பச்சை மிளகாய், 3 தக்காளி, 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சோம்பு, ஏலக்காய், மிளகு, ஜீரகம், பட்டை லவங்கெல்லாம் வறுத்து எடுத்து மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். 1 கப் தேங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்து மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது தாளிப்புக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தவருக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா நல்லா கிளறி விட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரும் உப்பு சேர்த்துனா. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த மாதிரி.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது வேக வச்ச சென்னாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்தளவுக்கு வேக வச்ச சென்னாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மசாலையெல்லாம் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டோன்னே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நான் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரையும் கழுவி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ரொம்ப கெட்டியாக வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலரி விட்டுக்கலாம். நல்லா சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. பாருங்கள், நல்லா சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, சன்னா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நான் எடுத்து சர்வ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான சன்னா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.